எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்க போவது நம் நாட்டின் மிக பழமையான மருத்துவ குணம் நிறைந்த வேப்பமரம் பற்றி. வேப்பமரம் பழமையானது மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்திய Ayurveda சித்த மருத்துவத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. இதை அரச மரத்துக்கு அடுத்த புனித மரம் என்று கூட அழைப்பார்கள். வேப்ப மரத்தின் தமிழ் பெயர் வேம்பு, ஆங்கிலத்தில் NeemTree. இதை வில்லேஜ் பார்மசி, அதாவது கிராம மருத்துவமனை என்று சொல்ல காரணம், இந்த மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் மருந்தாகவே செயல்படுகிறது. இந்தியா முழுவதும் வெப்பமான மற்றும் வறண்ட இடங்களில் அழகாக வளரும். தண்ணீர் குறைவாக இருந்தாலும் தன்னாலே உயிர் தாங்கிக் கொள்ளும் மிக வலிமையான மரம் இது. வேப்ப மரத்தின் எல்லா பகுதிகளும் நமக்கு பயன் தரும் மருந்துகள். இலைகள் கசப்பு, ஆனாலும் சக்தி வாய்ந்த ஆன்டிபாக்டீரியல் அண்ட் ஆன்டி ஃபங்கல். பழம் மற்றும் விதை வேப்ப எண்ணெய் எடுக்க பயன்படும். பட்டை இரத்த சுத்திகரிப்பு மற்றும் காய்ச்சலுக்கு பயன்படும். கிளை இயற்கை பற்பசை. மலர் உடல் சூட்டை குறைக்கும், உணவுக்கு நறுமணம். வேப்பமரம் ஒரு இயற்கை ஸ்கின் டாக்டர் போல முகப்பரு, கரும்புள்ளி, தழும்பு, அலர்ஜி, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இவை எல்லாவற்றிற்கும் வேப்பமரம் ஒரு அருமையான மருந்து. வேப்ப இலை பேஸ்ட்டை முகத்தில் போட்டாலே பிம்பிள்ஸ் குறையும். வேப்பம் கலந்த சோப்பு தோலில் இருக்கும் கிருமிகளை கொல்லும். வேப்ப எண்ணெய் தோல் அலர்ஜி மற்றும் அரிப்பு போன்ற நோய்களுக்கு உதவும். நன்றி.